காந்தி ஜெயந்தி விழா காங்கிரஸ் கமிட்டி சார்பில் விழிப்புணர்வு நடைபயணம். சங்ககிரி அக்கம்மாபேட்டையில் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு சங்ககிரி வட்டார நகர காங்கிரஸ் சார்பில் சேலம் மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ஜெயக்குமார் தலைமையில் வட்டார தலைவர் சரவணன் முன்னிலையில் கட்சியினர் காந்தி உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து மக்கள் விழிப்புணர்வு நடைபயணம் நடைபெற்றது. இந்த நடைபயணமானது அக்கம்மாபேட்டை காந்தி சிலை அருகே தொடங்கி புதிய பேருந்து நிலையம், பழைய பேருந்து நிலையம், திருச்செங்கோடு பிரிவு சாலை வழியாக சென்று சங்ககிரி காவல் நிலையம் எதிரே நிறைவடைந்தது. இதனையடுத்து கட்சி கொடி ஏற்றி வைத்து முன்னாள் பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி மற்றும் தமிழக முன்னாள் முதல்வர் காமராஜரின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதில் செயற்குழு உறுப்பினர் காசிலிங்கம், மாணவர் காங்கிரஸ் மாநில ஒருங்கிணைப்பாளர் அகில், மாவட்ட பொதுச் செயலாளர் நடராஜன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.